இங்க திமுக காரனுக்கு 10 பேர்த்துக்கு போட்டோ, ஒரு கிளையை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு போட்டோ. இதெல்லாம் தலைவரோட முடிஞ்சு போச்சு அந்த ஸ்டைல்ல, புரியுதா? அதெல்லாம் எங்க தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு தான் வரும். நீ எல்லாருமே தலைவராயிர முடியாது. பத்திரிகையில விளம்பரம், இந்த கேடுகட்ட உதவியை கொடுத்து விட்டு பத்திரிகையில விளம்பரம். நம்ம கட்சிக்காரன் சொன்ன பசங்க எல்லாம் கூப்பிட்டு நம்ம இவ்வளவு பண்ணிட்டுமேனா நம்மளும் கொடுக்கலாமே, நட கம்முனுங்கடா, இது அசிங்கமான அசிங்கம். நம்ம கொடுத்தது சிறிய உதவி, அதை போய் போட்டு பேப்பர் காரில் கூப்பிட்டு கேட்ட நண்பர்கள் இங்கே இருப்பாங்க. ஆனா பணம் கொடுக்குறாரு போடுறோம், நான் நீங்களும் கொடுங்க, எனக்கு வேண்டான்ற. நமக்கு அப்படி அவசியம் இல்லை. எல்லாமே செய்திருக்கிறோம். பொங்கல் காலமாக இருந்தாலும் சரி, கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, தீபாவளி பண்டிகையாக இருந்தாலும் சரி, அர்சனிக் ஆல்பம் மாத்திரைகளாக இருந்தாலும் சரி, எந்த உதவிகளாக இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்காக நலனுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனாலதான் சொல்றேன், நெஞ்ச நிமித்தி ஓட்டு கேட்கிறோம். அடிப்படை வசதிகள் அத்தனை செய்து கொடுத்திருக்கிறோம். karur நகருக்கு 50 கோடி 50 லட்சம் ரூபாய் நிதிகளை கொடுத்திருக்கிறார். 26.5 கோடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் அன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் OPS அவர்கள் 24 கோடி ரூபாய்க்கு ஜீவோ கொடுத்தார். நீ பேசுற மாயனூர் கதவணை திமுகவிலே கொண்டு வந்தது, வாங்கல் பாலம் திமுகவிலே கொண்டு வந்தது உண்மைதான், இல்லை என்று நாங்கள் மறுக்கவில்லை. பாதியிலே விட்டுட்டு போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் கட்டி பிடிச்சாங்க. இது நான் சொல்ல, நீ எல்லா மேடைகளையும் பேசிட்ட, எல்லா மேடையிலும் நீ தான் பேசின. அந்த பாலத்துல லைட் போடுறதுக்கு லைட் போட்டாச்சு. மோகனூருக்கு நமக்கு கரண்ட் பில்லு கட்டதுல பிரச்சனை இருந்தது. உடனே போராணியா போய் லைட்டை ஆன் பண்ணலின்னா நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். வெக்கமா இல்லையா உனக்கு? நீ இருந்த காலத்துல நினைச்சு கூட பார்க்கல. இதையெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அது மட்டும் இல்ல, அம்மா சாலை திட்டம் ஜங்ஷன் டு NH வரை நேத்து பேசினதை பார்த்தேன். அம்மா சாலை அந்த சாலை ரயில்வே ட்ராக் ஒட்டி இருக்கிற ரோடு வந்து தான் கொண்டாந்த ஒண்ணு. இதை குளத்து பழத்துக்காரங்க இங்க இருப்பீங்க யாராவது கண்டிப்பா. 37 பேர்கிட்ட முன்னாடியே உட்காந்துருக்கார். 37 பேர்கிட்ட 2 வருஷம் போராடி 40 அடி அகலம் உள்ள ரோடு வாங்கி ஃப்ரீயா வாங்கினேன். அதுலயும் நீ 4 பேர்த்த தட்டி விட்டு கேஸ் போட்ட. கேஸ் 3 கேஸ் 4 கேஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 கேஸ் நிலுவையில் இருக்கிறது. அதனாலதான் அந்த பாதி கிழக்குன்னு கொஞ்சம் ரோடு கம்ப்ளீட் ஆகாம இருக்குது. நான் கொண்டாந்தோம்னு சொல்றேன். குகைவழி பாலம் நான் அமைச்சரான பிறகு 6 மாதம் கழித்து 1 வருடம் கழித்து அம்மாவிடத்தில் 2 முறை சொல்லி குகைவழி பாலத்திற்கு 13 கோடி 60 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இப்ப குகைவழி பாலம் நான் கொண்டாந்தோம்ங்கிற, மெடிக்கல் காலேஜ் நான் கொண்டாந்தோம்ங்கிற, நீ உனக்காக கொண்டாந்த, நான் மக்களுக்காக கொண்டாந்தேன். ரிங் ரோடு நான் ஒன்னே ஒண்ணு கேட்டேன். பாங்களாய் கோயிலுக்கு போறவங்க இருப்பாங்க, மேடையிலே இருக்காங்க, அங்க இருக்காங்க. எங்க ரிங் ரோடு போடுறோம், ரிங் ரோடு மக்களுக்கான ரோடா இருக்கணும்.
எல்லையிலிருந்து மேற்க 1.5 கிலோமீட்டர் போய் அப்படியே வந்து ஒரு ஸ்கூல் கிரவுண்டு, ஒரு பசங்களுடைய ஹாஸ்டலு, வாங்கம்மன் கோயில் மண்டபம், பிள்ளையார் கோயில், அந்த சந்தை, கட்சி, இது பஞ்சாயத்து ஆபீஸு, அதுக்கப்புறம் அங்காளம்மன் கோயில், அதுக்கப்புறம் ஒரு காலனி, இதையெல்லாம் இடிச்சிட்டு ரோடு போடுற. எதுக்கு ரோடு போடுற நீ? வா மேடையில பேசுவோம் ரெண்டு பேரும். ஏன்னு கேட்டா அந்த 60 ஏக்கர் இடம் வச்சிருக்கான், அதுக்காக ரோடு போடுறோம்னு சொல்றிய, வெக்கமா இல்ல உனக்கு? நீ மக்களுக்கான திட்டம் செய்யறியா? இதே வாங்கலம்மன் கோயில்ல கோயில் இடிக்கிறதுக்கு ரோடு போடுறாங்க, அந்த வாங்கலம்மன் கோயில் மண்டபத்துல மீட்டிங் நடக்குதியா? இவங்களுக்கெல்லாம் ஏதாவது சிந்தி மண்டையில இருக்குதா என்னன்னு தெரியல. நான் கேட்டே விட்டேன், அந்த கோயில் இடிக்கிறதுக்கு அந்த கோயிலே மீட்டிங், புரியுதா? நாங்க இப்ப ரோடு போடுறோம், சீக்கிரம் வந்துடும், சீக்கிரம் நியாயம் கிடைக்கும். போஸ்ட் ஆபீஸ் கிட்ட, அந்த போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட இந்த ரவுண்டானா போடுறோம், அப்படியே யாருக்கும் இடைஞ்சில்லாம கொண்டு போய் பாலத்துல சேர்த்திடுறோம், ரோட அகலப்படுத்தி இருக்கிறோம். அது போதுமா இல்லையா? அதுதான் ரிங் ரோடோடைய வரலாறு. இன்னொன்னு இருக்குது கேட்டுக்குங்க. திருமக்கூடூர்ல அமராவதியில பாலம் வந்தது. அந்த பாலத்தை எந்த அணுகு சாலையும் இல்லாம கோயம்பள்ளியில கட்டினது யாரு? திருமக்கூடூர்காரங்களா சிந்திச்சு பார்க்கணும். அந்த பாலம் வந்தது கிழக்க, நீ மேக்க தூக்கி போட்ட, இப்ப வராது வராதுன்னு சொல்ற, வராது, அதுலதான் வரும். அந்த பாலம் மக்களுக்காக பயன்படுத்தப்படும். அதுலதான் சுற்றுவட்ட சாலை மக்களுக்கான சுற்றுவட்ட சாலையாக அமையும். சரி, பேருந்து நிலைய வரலாறு. அட்லஸ் நாச்சிமுத்து மாமா எனக்கு வேண்டிப்பட்டவர் தான். அவர் 10-12 ஏக்கர் எதுக்கு சும்மா கொடுக்குறாரு? எதுக்கு ஏன் சும்மா கொடுக்குறாரு? அரசாங்க நிலம் இருக்குது, எதுக்கு சும்மா கொடுக்குறாரு? 12 ஏக்கர் சும்மா கொடுக்குறாரு. 8 ஏக்கர் பஸ் ஸ்டாண்டு சுத்திலும் இவங்க ரோடு போட்டுக்குவாங்களா? அவர் இதுல அவர் இவர் 10 ஏக்கர் இவர் வாங்கிக்கு வரான். இப்ப கருணாநிதி மாமன் ஸ்டாலின் வந்த இடத்துல மீட்டிங் போட்டு அந்த இடம் ஆறுது. நாங்க தொகுப்பு வீடு அடுக்குமாடி கட்டி இருக்கிறோமே, அங்க கொங்கு மெஸ் மணிவேல் இருக்குது, அந்த இடத்துல ஒரு 70 ஏக்கர் இருக்குது, அதெல்லாம் ஆறுது. எல்லாம் ஒண்ணும் தெரியாம இல்ல, மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அங்க பஸ் ஸ்டாண்டு போடுறோம்னா நாங்க 4 தேசிய நெடுஞ்சாலைகளை சந்திக்கக்கூடிய இடங்களில மிக பிரம்மாண்டமான முறையில 40 கோடி ரூபாய் செலவில நிச்சயம் அந்த இடத்துல பேருந்து நிலையம் வரும். நான் கேஸ் போட்டாங்கிற, நான் மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருகிறோம், நீ உனக்காக கொண்டு வந்த. அம்மா மட்டும் 6 மாசம் உன்னை காலி பண்ணாம இருந்ததாங்க வச்சுக்க, இதெல்லாம் வந்திருந்ததுன்னா நீ அடுத்த முதலமைச்சர். அப்பவே அம்மா பெங்களூர் இருக்கையிலேயே எல்லா டிவிலையும் வந்துருச்சு. அப்படி செய்யல முதலமைச்சர் வேட்பாளர்ல யார் யாருன்னா அண்ணன் ஓபிஎஸ், அதுக்கு அடுத்தது நம்ம அம்மாவாசை. எல்லா வேலையும் பண்ணிட்ட, எல்லாம் என்ன பேசுவேன் என்ன பண்ணுவேன்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா உங்க கூடவே நாங்க இருந்தவங்க. சொன்னாங்க ஒரு நாள் எனக்கு அங்கிருந்து news வரும், அரவாக்குறிச்சிக்கு நம்ம கிட்ட இருந்து போன சின்னசாமி வேட்பாளர், கிருஷ்ணாபுரத்துக்கு அருமை நண்பர் காமராஜ் வேட்பாளர், அங்க வந்து ராமர் வேட்பாளர் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நிச்சயமா இது நடக்காது. ஏன்னா எங்களுக்கு தெரியுமில்ல, கிழக்க போறோம்னு சொல்லிட்டு கிழக்க போயிட்டே இருப்பேன், திடீர்னு வடக்க போயிட்டு இருப்பேன். ஏன்பா இங்க போறேன்னா இதை கிழக்கிம்பேன் நம்மால். எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும்.
நிச்சயம் நடக்காதுன்னு சொன்னேன். அறிவிப்பு வந்தோன்னு சொல்லிட்டேன். அங்க ஒருத்தர் எனக்கு தான் சீட்டு சீட்டுன்னு, அதெல்லாம் இல்ல. ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க சொந்தக்காரரை கூப்பிட்டு போய் பணத்தை கட்ட சொல்லு மாமா, உங்க சம்மந்திக்கு தான் சீட்டு. கம்முன்னு வீட்டுல இருந்து வர பொண்டி பணத்தை கட்டிட்டு வந்துட்டார். சீட்டும் இல்லை ஒண்ணும் இல்லை. ஒரு வீட்டுல உட்காந்துட்டு அழுதுட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் இனிமே கொஞ்ச நாளைக்கு தான் எடுக்கும். பொய் கொஞ்ச நாளைக்கு தான் நீடிக்கும். எனவேதான் சொல்லுகிறேன் பெரியவர்களே, நீங்களாம் நிர்வாகிகள், தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். இந்த தேர்தல் பொய்யுக்கும் நேர்மைக்கும் பித்தலாட்டத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல். இதுல நான் தான் சொன்னேன், மேடை போட்டு பேசலாமா? இதே மேடையில் வச்சுக்கலாம். நீ அந்த குறை அந்த குறை, நாளைக்கு நல்லா டிவி வர சொல்லிடுறேன், பேசிடலாம். சவாலா என்ன நிலத்தை பத்தி பட்டியல் விடுற, ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா கேஸ் போடுன்னு சொல்றியா? ஒரு அப்பனுக்கு பிறந்திருக்காங்களா? நாளைக்கு உன்னை ஜெயிச்சு காட்டுறேன், பார்க்கலாம், பாக்குறேன்.